Hi friends, welcome to my channel. தலைப்பு: புத்திசாலி காகமும் காட்டு ரகசியமும். காரி புத்திசாலி, சுறுசுறுப்பான காகம். பாண்டு நல்ல மனம் கொண்ட வலிமையான யானை. வள்ளி பேசக்கூடிய கிசுகிசு விரும்பும் கிளி. தம்பி குறும்புக்கார சிறிய குரங்கு. பழைய ஆலமரம் அறிவுள்ள மரம், மிருகங்களுடன் பேசும் திறனுடையது. மரபட்டி காட்டில் பசுமை செழித்தது. ஒரு குளம், அதைச் சுற்றி நிறைய மரங்கள், இனிமையான பறவைகளின் குரல், அனைத்தும் சொர்க்கம் போல இருந்தது. காரிகாகம் தனது புத்திசாலித்தனத்தால் பிரபலமானவன். பாண்டி யானை வலிமைக்கு பெயர் போனவன். வள்ளிக்கிளி எப்போதும் புதிய செய்திகளைச் சொல்லும். ஆனால் தம்பி குரங்கு குறும்புக்காரன். அனைவரும் வந்து பழங்களையும் நீரையும் பகிர்ந்து கொண்டனர். ஒரு வெப்பமான காலை குளத்தில் தண்ணீர் வேகமாக குறைந்து கொண்டிருப்பதை அவர்கள் கவனித்தனர். புல் வாடிவிட்டது. பழங்கள் பழுக்காமலே விழத் தொடங்கின. காற்றும் கனமாக உணரப்பட்டது. காரி: இது சாதாரண கோடைக்காலம் மாதிரி தெரியவில்லை. காரணம் கண்டுபிடிக்க வேண்டும். அனைவரும் ஒப்புக்கொண்டனர். வள்ளிக்கிளி பழைய ஆலமரத்திலிருந்து ஒரு மெல்லிய குரலை கேட்கிறது. புது நிலவுக்குள் ஆற்றின் கல் கிடைக்காவிட்டால் இந்த காடு வாடிவிடும். அனைவரும் ஆலமரத்தின் கீழ் கூடினர். ஆலமரம் விளக்கியது. பல ஆண்டுகளுக்கு முன் ஒரு நீல நிற மந்திரக்கல் காட்டு நீரை தூய்மையாக வைத்தது. அது ஒரு குகையில் புதையுண்டது. அதை அகற்றினால் காடு வாடிவிடும். நான்கு நண்பர்கள் கல்லை தேடச் செல்கிறார்கள். காரி மேலிருந்து பாதை பார்த்து வழிகாட்டுகிறான். பாண்டு தடைகளை உடைத்து வழி செய்கிறான். வள்ளி பழைய பாடல்களை நினைவுபடுத்தி புதிர்களை தீர்க்கிறாள். தம்பி பாதையைச் சோதிக்க முன்பே துள்ளிக் குதிக்கிறான். அவர்கள் சந்திக்கும் சவால்கள். அலைமோதும் ஆறு. பாண்டு யானை எல்லோரையும் ஒன்று ஒன்றாக தூக்கிச் செல்கிறான். முள்குழப்பம். காரி மேலிருந்து சரியான பாதையை காட்டுகிறான். புதிர் சுவர்கள். வள்ளி நினைவில் வைத்திருந்த பாடலால் பதில் சொல்கிறாள். அவர்கள் இருண்ட குகையை அடைகிறார்கள். உள்ளே ஒலிகள் அவர்களின் பயத்தை மீண்டும் மீண்டும் ஒலிக்கச் செய்கின்றன. தம்பி பயந்து விடுகிறான். காரி: பயமில்லாததுதான் தைரியம் அல்ல. பயத்துடனும் முன்னே செல்லும் மனமே உண்மையான தைரியம். அவர்கள் நீலக்கல்லை காண்கிறார்கள். ஆனால் பெரிய கல் கதவு மூடத் தொடங்குகிறது. பாண்டு வலிமையால் கதவை தாங்கிக் கொண்டிருக்க, மற்றவர்கள் கல்லை வெளியே உருட்டுகிறார்கள். கல்லை குளத்தில் வைத்தவுடன் நீர் பிரகாசமாக ஓடத் தொடங்குகிறது. பசுமை திரும்பி பழங்கள் பழுக்கின்றன. பறவைகள் பாடுகின்றன. ஆலமரம்: ஒற்றுமையும் தைரியமும் புத்திசாலித்தனமும் தான் இந்த காட்டை காப்பாற்றியது. அனைவரும் வாழ்த்து கூறி பழங்களும் குளிர்ந்த தண்ணீரும் கொண்ட விருந்து வைத்தனர். ஒவ்வொருவரின் தனித்திறனும் ஒரு குழுவுக்கு முக்கியம். ஒற்றுமை, வலிமை, புத்திசாலித்தனம் எதையும் வெல்ல முடியும். இந்த கதை பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் செய்யுங்க.